தர்ஷன், ஜெகன்ராஜ், ஜெகன்ராஜன், விக்னேஸ்வரன், ஜெகன்ராஜனா. இந்த தமிழ்நாடு ஸ்டேட் சப் ஜூனியர் இங்கே மேலே இருக்க பாய்ஸ் வந்துட்டு சவுத் ஜோன் பாண்டிச்சேரி வருகின்ற ஜனவரி மாதம், இந்த ஜனவரி மாதம் நடக்க இருக்கின்ற 9லேருந்து 13 ஜனவரி மாதம் நடக்க இருக்கின்ற சப் ஜூனியர் போட்டிக்கு தேர்வாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு போட்டியை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொடுத்த வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்துக்கு தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் சார்பாக எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் அண்ணா ஆக்சுவலி சொன்னாங்க, அவங்க thanks சொன்னாங்க. நடுவர் குழு சார்பாக நாங்களும் நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு எங்களை வந்து கேர் பண்ணிக்கிட்டாங்க இந்த இடத்துல. அதற்கு வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் தலைவர் அண்ணன் மோகன் அவர்களுக்கும் மற்றும் வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் செயலாளர் நண்பர் ராஜேஷ் அவர்களுக்கும் எங்களது நடுவர் குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் தலைவருக்கும் இந்த தருணத்தில் thanks சொல்லிக்கிறோம் பொன்பாஸ்கரன் சாருக்கு. Thank you, thank you sir, thank you so much. Tamil Nadu State Elite Women Boxing Championship மற்றும் Tamil Nadu State Sub Junior Selection Trial, இந்த இரண்டு மிகப்பெரிய போட்டிகளையும் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் தலைவருமான துணைத் தலைவருமான அண்ணன் மோகன் அவர்கள் இங்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றியுரை கூற கடமைப்பட்டிருக்கிறார். அவர்களை நன்றி கூற அழைக்கிறோம்.
வேலூர் மாவட்டம் நடத்திய மாபெரும் குத்துச்சண்டை போட்டி தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகமும் Elite Women Sub Junior Boys and Girls Tamil Nadu குத்துச்சண்டை கழகமும் வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகமும் இணைந்து நடத்திய இந்த மாபெரும் போட்டிக்கு வருகை புரிந்த தமிழக குத்துச்சண்டை கழகத்தின் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும், இங்கு நடுவர்கள், அதாவது இரவும் பகலும் கஷ்டப்பட்டாங்க பாவம் நடுவர்கள், இந்த நடுவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியும். இந்த போட்டி நாங்கள் வேலூர் நடத்துறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டில் இருந்து நல்ல பாக்ஸரை செலக்ட் பண்ணணும், அவங்க வந்து நேஷ்னல் போகணும், இன்டர்நேஷ்னல் போகணும் அப்படின்ற ஒரு உதாரணத்துக்கு எங்கள் தலைவர் திரு பொன் பாஸ்கர் அவர்கள் என்கிட்ட சொல்கிறாரு, சார் இது மாதிரி வந்து நம்ம பாக்ஸர் செலக்ட் பண்ணி நேஷ்னலுக்கு அனுப்பணும், ஒரு டீம் சப் ஜூனியர் ஜூனியர் நடத்தணும், அவங்கள செலக்ட் பண்ணி சவுத் ஜோன் அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாரு என்கிட்ட. உடனே நான் என்ன பண்ணேன், என் பையன் தான் சொல்லணும், ஆக்சுவலி எனக்கு வலது கையும் இடது கையும் அவன் தான், மிஸ்டர் ராஜேஷ். ஏன்னா எம்ஆர் பாக்ஸிங்குடைய அகாடமியில் ஒரே வார்த்தை, ராஜேஷ் என்ன பண்ணலான்னா, மாஸ்டர் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே எனக்கு ஒரு பூரிப்பு தான். இருந்தாலும் பையன் ரொம்ப கஷ்டப்படுறானே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நானும் கூட சேர்ந்துட்டேன். கூட சேர்ந்து ரெண்டு பேரும் 25 நாள் கூட இல்லை, டைம் இல்லை இந்த டைமில். ஏன்னா இந்த டீம் வந்து உத்தரகாண்ட் போகுது, நேஷ்னல் போகுது. இந்த நேஷ்னல் போகிற பசங்க 12 பேர் போகிறாங்கன்னா 12 பேருக்கும் சர்டிஃபிகேட் வந்து வேல்யூவேஷன். அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு அவங்க வேலை வாய்ப்புகள் போகலாம். ஃபார்ம் 2 கிடைக்கும். இந்த ஃபார்ம் 2 வச்சாங்கன்னா அவங்க ரயில்வேக்கு போகலாம், இபி போகலாம், ஏர்போர்ட்ஸ் போகலாம், நேவி போகலாம். அதுக்கப்புறமேல் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சிஎம்க்கு thanks சொல்கிறேன், 2, 3, 4% கொடுத்துக்கிறாங்க. சிஎம் டெப்டி சிஎம் சேர்ந்து 4% கொடுத்தாங்க. அந்த 4%-ல் வேலை வாய்ப்புகள் வந்து நல்லா கிடச்சிட்டு இருக்குது. அதுக்கு இந்த பசங்களுடைய சர்டிஃபிகேட்டு ரொம்ப முக்கியமான சர்டிஃபிகேட்டு. இந்த சர்டிஃபிகேட்டு கிடச்சிச்சின்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கு முக்கியத்துவம் தரும். அதனால் நான் எடுத்து நடத்துகிறேன் சார். என்ன ஓகே, நான் எடுத்து நடத்துகிறேன். இப்போது சப் ஜூனியர் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு ஏன்னா சவுத் ஜூன் போகிறாங்க. சவுத் ஜூனில் அவங்க வின் பண்ணாங்கன்னா அவங்க இன்டர் ஜூன் பாக்ஸிங்கில் பாம்பேயில் நடக்க போகுது. பாம்பே இல்லைன்னா டெல்லியில் நடக்க போகுது. இந்த ரெண்டு இடத்துல எங்கேயும் நடத்த போகிறாங்கன்னு தெரியாது. அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த சவுத் ஜூன் பாக்ஸிங் பாண்டிச்சேரியில் நடக்குது. பாண்டிச்சேரி நடக்கிறதுனால இந்த சவுத் ஜூன் பாக்ஸிங்கில் நமது பாக்ஸருங்க நல்லா போடணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால சப் ஜூனியர் பேஸ் அவங்க சின்ன குழந்தைங்க, 14 வயசுலேருந்து வளர்கிற குழந்தைங்க எங்கள் ஊரில் போட்டு வேலூர்லேருந்து நான் இன்டர் ஜூன் போனேன், சவுத் ஜூன் போனேன் அப்படின்னு ஒரு பேர் வரணும் அப்படின்ற காரணத்தால் என்னுடைய செக்ரட்டரி மிஸ்டர் மாவட்ட செயலாளர் என் எம்ஆர் பாக்ஸிங் உடைய பவுண்டர் அவர்கிட்ட சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, ஓகே சார் நடத்திடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சார்னு சொல்ல மாட்டார், மாஸ்டர் சொல்லுவார். அவர் சொல்கிறார், மாஸ்டர் நீ ஒன்றும் பண்ணாதீங்க, நான் நடத்திடுறேன், நான் பண்ணிடுறேன்னாரு. அதே மாதிரி ரொம்ப அழகாக சிறப்பாக சாப்பாடு விஷயம் கூட நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம். சாப்பாடுக்குள்ளேயே குழந்தைங்களுக்கு இங்கேயே இருந்து சாப்பாடு எல்லாத்தையும் கொடுத்து இந்த டோர்னமெண்ட்டை நடத்தி கொடுத்துருக்காங்க. இது காரணமே மெயின் எங்களுக்கு என்னென்னா, எங்கள் ஊரில் இருந்து வேலூர் மாவட்டத்திலேருந்து 12 சர்டிஃபிகேட்டும் வேலைக்கு போனோம். சப் ஜூனியர் ஃபவுண்டேஷன் இங்கேருந்து போனோம். அந்த ஒரு காரணம் தான் எங்களுக்கு நடந்தது. இங்கே நடுவர்கள் தீர்ப்பு ரொம்ப அழகான தீர்ப்பு. நடுவர்கள் தீர்ப்பு. நடுவர்கள் வந்து மோகனுக்கு நான் சொன்னேன், மோகன் நல்லா நடக்கணும், சுரேஷ் அவர்களை சொல்கிறேன், சுரேஷ் நல்லா நடக்கணும், சபா நல்லா நடக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தர் பேரும் நான் சொல்ல முடியாது, ஏன்னா நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆனால் வந்து இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, இவங்ககிட்ட சொல்கிறேன் நடக்கணும் மோகன், எப்படியாவது நம்ம இது பண்ணணும் அப்படின்ற. ஆனால் நீ நான் பார்த்துக்கிறேண்ணா சுரேஷ், கொஞ்சம் பார்த்துங்க சுரேஷ். கரெக்டான ரிசல்ட், யார் யாரையும் ஏமாற்றாமல் எந்த குழந்தையும் நல்லா வரணும் ஒரு நல்ல எண்ணத்தில் ரிசல்ட்டை கரெக்டாக கொடுத்தாங்க. எல்லாரும் குழந்தைங்க நல்லா மன திருப்தியாக போனாங்க. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப இது மாதிரி ஒரு இதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் தலைவர் திரு பொன் பாஸ்கர் அவர்களுக்கு வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் தலைவர் என்ற முறையில் நானும் என்னுடைய செயலாளர் என்ற முறையில் மிஸ்டர் ராஜேஷ் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்த அனைத்து உள்ளங்கள் பாக்ஸர்ஸ் ஆண்கள் பெண்கள் என்று இருபாலர்களும் மற்றும் பயிற்சியாளர்கள் மேனேஜர்கள் என்று அனைவரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப சுகமாக ரிசல்ட்டை இப்போ வரவேற்பு கொடுத்தாங்க. யாரும் தப்பாக எதுவுமே ஒருத்தரும் கிளைம் பண்ணல. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. ஏன்னா என்னை தோக்க வச்சிட்டாங்க, உன்னை தோக்க வச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அழுவாத அவ்வளோ அழகாக நடத்தி கொடுத்த நடுவர்களுக்கும் மற்றும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மற்றும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கார் என்னது அசோக் சார் அவர்களுக்கும், போட்டோகிராஃபர் அவர்களுக்கும், அர்ச்சனா ஸ்டுடியோ போட்டோகிராஃபர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்த விஐபி அனைத்து உள்ளங்களுக்கும் மற்றும் என்ஐஎஸ் பயிற்சியாளர்கள் மற்றும் ஏஎஸ்ஏ பயிற்சியாளர்கள் அவர்களுக்கும், இங்கு நடுவர்களாக பணிபுரிந்த ஆர்ஓசி சேர்மன், ஆர்ஓசி செக்ரட்டரி மற்றும் ஐபாலில் வந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மற்றும் இங்கு ஒலி ஒளி அமைத்து கொடுத்த முகேஷ் அவர்களுக்கும் மற்றும் டாக்டர் அவர்களுக்கும் மற்றும் காவல்துறை அவர்களுக்கும் மற்றும் இங்கு சேர் எல்லாம் போட்ட சாய் சப்ளை அவர்களுக்கும் உணவு அளித்து இவ்விழாவிலை சிறப்பாக மேடை அமைத்து நடத்தி கொடுத்த வேலூர் நர்சிங் காலேஜுடைய சேர்மன் அவர்களுக்கும், வாலண்டியர்ஸ் இங்கு பணிபுரிந்த எமது எம்ஆர் பாக்ஸிங் அகாடமியுடைய மாணவர்கள், கலவை இன்ஜினியரிங் காலேஜ் மாணவர்கள், கலவை கல்லூரி மாணவர்கள், காட்பாடியில் உள்ள அனைத்து மாணவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டேன். என்னென்ன காரணம்னா அவங்க வாலண்டியர்ஸ் எல்லாம் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாங்க. அவங்களால எங்களுக்கு ரொம்ப நல்ல ஒத்துழைப்பு. மற்றும் இங்கு தண்ணீர் அளித்த எம்ஆர் பாக்ஸிங்குடைய குத்துச்சண்டை தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இந்த டீ காஃபி மற்றும் எல்லாத்தையும் வழங்கி பிஸ்கட்டு எந்த நேரத்தில் கேட்டாலும் டீ காஃபி பிஸ்கட் வழங்கி கொடுத்த பார்த்திபன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே அமைந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் சார்பாகவும் வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் சார்பாகவும் எமது எம்ஆர் பாக்ஸிங் அகாடமி சார்பாகவும் மிகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
முக்கியமாக உறுதுணையாக இருந்து இந்த ஈவெண்ட் இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக்கின காரணத்தினால கணேஷ், வேலூர் கணேஷ் அவர்களுக்கு வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் ஏற்பாட்டாளர்கள் நினைவு பரிசனையும் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். நல்லா கிளாப் பண்ணலாம்.
வேலூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்திலிருந்து நமது எம்ஆர் பாக்ஸிங் அகாடமி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 வருஷம் ஆச்சு. அதில் ஃபஸ்ட்டு நேஷ்னல் பிளேயர் உமனில், ஏன்னா உமன் பாக்ஸரே இல்லாமல் இருந்தாங்க. நம்ம உமன் பாக்ஸர் எடுத்து ஃபஸ்ட்டு நேஷ்னல் போன பொண்ணு யாமினி அவர்களை இந்த நேரத்தில் கௌரவிக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறோம். ஓவராப்பா சிஎம் ட்ராஃபியில் கோல்டு மெடலிஸ்ட்டு, 3 டைம் நேஷ்னலு.
எம்ஆர் பாக்ஸிங் அகாடமிலேருந்து 10 வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணி இப்போது சீனியர் ஸ்டேட்டில் 2 டைம்ஸ் கோல்டு மெடலிஸ்ட்டு, நேஷ்னல் போயிருக்காங்க. சிஎம் ட்ராஃபியில் gold medalist, junior national medalist Yamini அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்கிறார்.
பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்கள். ராஜேஷ் அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்கிறார்கள். மோகன் அவர்களுக்கு அலாபுரம் பகுதி அமைப்பாளர் விளையாட்டுத்துறை ராகுல் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். மற்றும் ராஜேஷ் அவர்களுக்கும் அவரே போட்டுட்டாரா எனக்கு சொல்கிறதுக்கு முன்னாடியே அவர்களுக்கு ராஜேஷ் அவர்களுக்கு ராகுல் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவித்து இருக்கிறார்கள். நன்றி, நன்றி ராகுல்.